தேவைப்பட்ட கூப்பிடுவாங்க. அப்ப வாங்க சார். கமிட்டி மட்டும் அந்த லைன்ல போயிட்டு அந்த ஆட்டோ முன்னாடி இருக்க கடை அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ண சொல்றேன். ஆலங்குடி தாலுகா கோவிலூர் கிராமத்தில் இன்று நடைபெறும்
கோவிலூர் கிராமத்தில் இன்று நடைபெறும் ஜல்லிக்கட்டு நிகழ்வானது எங்கள் தமிழ்நாடு பாரம்பரிய விளையாட்டாகும்.
ஜல்லிக்கட்டு நிகழ்வானது எங்கள் தமிழ்நாடு பாரம்பரிய விளையாட்டாகும்.
இதனை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும்
இதனை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டே மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அன்பிற்கினிய சகோதரர் ஆனால் சிவ வி மகேந்திரன் மாடு செங்கோல நாட்டு சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள்.
அருமை அருமை.
சூப்பர். அழகு அருமையான மாடு, அருமையான மாடு. கோவிலூர் மிராஸ் மகேந்திரன் மாட்டுக்கு மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் ஆனால் சிவ வி மெய்யனார் சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு. ஆத்தாரியாத்தை காலையில தெறிக்க விழுது எப்ப உருட்டி எடுக்குது. அழகுடா அழகுடா அழகுடா. சூப்பர் மாடுங்க. செங்கோல நாடே அதிருது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. உள்ள வரக்கூடாது யாரும். ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். அழகுடா அழகுடா. சூப்பர் மாடு. சும்மா துள்ளி குதிச்சு ஜம்முன்னு போகுது. காலை வெற்றி பெற்றதுப்பா. செங்கோல நாட்டு தலைவர் புதுக்கோட்டை புகழ் சேர்த்து மங்கத்தேவன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரீன் 10,000 பிடிச்சா தோட்டு தோட்டா சிறப்பு 10,000. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. சார் மாடு கரம்பலான் கோட்டை தலைவர் கண்ணனுக்கு வந்த மாடுப்பா. ஒரு கிரைண்டர் ஒருத்தர் மட்டும் என்ன காலையில மேல ஏற்றிக்கிட்டு தம்பி. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். அழகுடா அழகுடா. போய் பாரு, தொட்டு பாரு. அழகுடா ஆத்தாடி சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள் கரும்பலான் கோட்டை நண்பர்கள் வழங்கும், கீழ கரும்பலான் கோட்டை நண்பர்கள் வழங்கும் சைக்கிள். கால் ஒரு மேல வெளியில போக சைக்கிள் கிடையாது. கால் தப்புது. கால் ஒரு மேல வெளில போகணும். கால் ஒரு மேல எல்லை கூட தாண்டி போனா சைக்கிள், இல்லாட்டி கிடையாது. ஆனால் சிவவி மெயின் அழகும் ரொக்க பரிசு கேபி கேட்டு தங்கமணி வள்ளியம்மை தங்கமணியிலும் சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. புடிச்சு பாரு. விட்டுறா விட்டுறா விட்டுறா. நல்லா பிடி. ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறா. ஒரே ஒரு படி, ஒரு படி மட்டும் கைத்தட்டி உற்சாகப்படுறதுக்கு மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மூணாவது மாடு கலக்கிறது நம்ம கோவில்கள் மட்டும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரரை பாராட்டி கேபி கேட்டு வள்ளியம்மை தங்கமணி ஒன்றிய புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. டைனிங் டேபிள் ஒருத்தர் மட்டும். ஒருத்தர் ஒருத்தர். கொம்பு பிடிக்காது தம்பி. கொம்பு பிடிக்கிறது ஃபர்ஸ்ட் வாணி. கொம்பு பிடிக்க கூடாது. சூப்பர் சூப்பர். விட்டுறாது. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க. 11 வீரரா காலை பதில பிடிச்சு பாரு. நான் ஒரே ஒரு பிடி விட்டுறாதீங்க பிரதர். நான் ஒரே ஒரு பிடி, நான் ஒரு பிடி மட்டும். மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றாருப்பா. வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள். புதுக்கோட்டை சாந்தி மளிகை கடை நினைவாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கடை சாந்தி நகை மாளிகை மாடுப்பா. புதுக்கோட்டை சாந்தி நகை மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா அழகுடா. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. நல்லா நின்று விளையாடுதுங்க. ஆத்தாடி அருமையான மாடு. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடு, அருமையான மாடு. அழகுடா அழகுடா. சூப்பர் மாடு. மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அண்ணன் சிவ வி மெய்யனார் சிறுவா சிறப்பு ரொக்க பரிசு. தாத்தம்பட்டி ராம அண்ணாதுரை வழங்கும் ஒரு வெள்ளி காசு. தலைவர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். விட்டுறா விட்டுறா. அருமையான காலை. அழகுடா. காலையும் கண்டு வீரரும் கண்டு.
அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. சோமனாபுரம் ஆனந்த் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர் இருப்பான். அண்ணே கொஞ்சம் கயிறு வந்து இல்ல கயிறு வெட்டி. திருப்பூர் மாவட்ட தலைவர் சத்தியமங்கலம் முரளிபர் சசிகுமார் சார் வந்த மாடுப்பா. ஒரு கிரைண்டர் புடிச்சு பாரு. சத்தியமங்கலம் ஜி முருகேசன் மாடு டேனிஸ் சிவன் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர். ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
எப்பா மாட்டை புடிங்கப்பா, ஒதுங்கி ஒதுங்கி.
சுரேஷ் சித்ரா ஹோட்டல் சிறப்பு மாடுப்பா. நந்து சன்ம அரசு பார் விளம்பர மாடு.
தம்பி வெள்ள பாப்பா. அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. நமது அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு.
பார்த்தபடி தலைவர் அண்ணாதுரை சிறப்பு ரொக்க பரிசும் இருக்கு.
புடிச்சு பாரு.
மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வெள்ளிக்காசு இருக்கு, பிடிச்சு பாருங்க. சிறப்பு ரொக்க பரிசு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஒரு கட்டில் விழா கமிட்டி சிறப்பா செங்கோடு நாட்டார்கள் வழங்கும் ஒரு கட்டில். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அவர்கள் கௌரவிக்கிறார். மேலக்கோட்டை மாங்கோட்டை வகைரா வீரபத்தி இருக்கிறது மெக்கானிக் செல்வராஜ் மாடு ஐயனார் இருப்பா. ஒரு டைனிங் டேபிள் செவன் மாடு.
மைக் வாங்கய்யா. கொடுக்கலையா?
மாண்புமிகு பிற்படுகள் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு கிரெயின் நலத்துறை அமைச்சர் பரிசு மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர்கள் ரொக்க பரிசு. அமைச்சர் சார்பு அந்த மாடு தெரிவிக்க விடுது. மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யனார் சார்பு அந்த மாடு வெற்றி பெற்றது. ஒரு நிமிஷம் மாடுப்பா. துவார் கலை நினைவாக கண்ணன் மாடு ஒரு டைனிங் டேபிள். கயிறோட போன பரிசு கிடையாது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. புகழ்பெற்ற வல்லம் டேவிட் மாடு தொட்டுப்பார். ஒத்தால் படி ஒருத்தர் மட்டும் படி புடிச்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று கேபி கேடி தங்கமணியும் தலைவாரிட்டு போய்க்கலாம்.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அருமை அருமை.
வீரர் தங்கமணி வழங்கும் ரொக்க பரிசு வாங்கிக்கலாம். ரொக்க பரிசு ஒரு டைனிங் டேபிள். மூக்குநகர் அவுக்கலப்பா.
கொஞ்சம்
டேபிள் விழா கமிட்டி சார்பா. அழகுடா அழகுடா ஒருத்தர் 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 ஆத்தரியத்தை சூப்பர் மாடுங்க. அழகுடா உப்பு போட்டு எம்ம சரள் பிரதேச மாடு தெரிவிக்க விடுது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அழகுடா அழகுடா சூப்பர் மாடு சூப்பர் வீரர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
கேசர் போகணும்.
ஒரு மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தொட்டுப்பார். செங்கல் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அழகுடா அழகுடா சூப்பர் மாடு நடந்தே போது குடிப்பார். ஆத்தரியத்தை சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு சூப்பர் மாடு.
அருமை.
கிரைண்டருக்கு ஏத்த மாதிரி கிரைண்டர் மாதிரி சுத்துது. மாடு வெற்றி பெற்றது. அருமையான ஒருத்தர் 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 மட்டும்.
கிடையாது. கைவிட
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கொம்பு பிடிக்க ஒரு கட்டில் விழா கமிட்டி சிறப்பு செங்கோல நாட்டர்கள் வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பாரு.
தம்பி போ.
திருச்சி அதை வந்து பாரு. ஒரு கட்டில் ஒருத்தர் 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 மட்டும். அருமையான மாடு சூப்பர் மாடுங்க.
கொடுத்துருங்க.
வெள்ளியங்குன்றம் புதூர் ஆண்டிசாமி கோயில் மாடுப்பா.
புடிச்சு பாரு.
மச்சான் கொடுக்கல மச்சான், கொடுத்துருங்க மச்சான், கொடுக்கல. முதல்ல பண்ணுங்க, புடிச்சு பாரு.
வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. வெள்ளியங்குன்றம் புதூர் ஆண்டிசாமி கோயில் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் செங்கோல நாட்டார்களும் ட்ரெஸ்ஸிங் என்ன ஆத்தாடியே பைரவர் வந்துட்டாருப்பா.
ஏய் தம்பி, நீ கிடைக்க
கயிறு கயிறு அவுத்து விட்டது பரிசு.
வேணுமே பண்ற தம்பி, தம்பி நீ வேணுமே பண்ற.
அதே விழா கமிட்டி கொஞ்சம் பின்னாடி போனேன். அட்டி போடுறதுக்கு எதுவும் பிளான் பண்றாங்களா? அட்டியில் 10 பேர் பின்னாடி போகனே, பின்னாடி போகனே. ஒரு டைனிங் டேபிள் தாவூது மில் சகோ பிரதர்ஸ் மாடு நெருப்புப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஹலோ நெம்மக்கோட்டை ஆனந்த கோணர் சிறப்பு மாடு செல்வம் மர மாடு வெற்றி பெற்றது.
வாங்க.
ஒரு டைனிங் டேபிள் பா.
கை விட
ஒருத்தர் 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 அழகா அழகா சூப்பர் மாடு. அண்ணே அப்படியே அண்ணே கார்த்தியன் அப்படியே நிப்பாட்டுங்கண்ணே. பின்னாடி ஏதோ அட்டி போற
ரமேஷ், கயிறு கயிறு வச்சிருக்க.
லைவ்ல கயிறோட போட அசிங்கமா இருக்கு பாக்குறது. தயவுசெய்து கயிறோட விடாதீங்க. வர்ற எல்லா மாடுமே கயிறு ஏறு கண்ணு குட்டி இதை கூட பிடிக்க முடியாதா?
வேணாம், கொடுக்க வேணாம், கொடுக்க வேணாம்.
பிடிச்சு பாருங்க. அழகுட அருமையான மாடுங்க. ஆத்தடி ஆத்தி அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் பா.
கட்டில் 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 தான். எங்களை அழைப்பித்ததில்ல மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர்
10,000 பணத்தை வெள்ளிக்காசு வாங்கிட்டு போங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடு மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாடு புடிச்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பா. புதுக்கோட்டை போய் சேர்த்து மங்கத்தை என்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பைய மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் அழகா அழகா மாடுப்பா. புடிச்சு பாரு. அழகா அழகா சூப்பர் மாடுங்க. கால உரிமையில கொஞ்சம் விடுங்க தம்பி, விளையாட விடுங்க. வாழை பிடிச்சி ஓட்டி போயிருங்களா? உடனே இருப்பான். மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு ஒரு கட்டில் ஆட்டி அவரை மாணிக்க மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று. ஆண்டி மாடு அன்பு புடிச்சு பாரு.
திரு தவ பாஞ்சால வழங்கும் ரொக்க பரிசு. ரெண்டு சுத்துனானா? நான் சுத்தல.
மாடு சூப்பர் மாடு. ஒரு கட்டில் புடிச்சு பாரு. வர்ற மாட்டுக்கு ஒரு கட்டில். ஒருத்தர் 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 மட்டும். பொதும்பு எஸ் எம் மனோஜ் மாடு. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
பத்திரமா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் புடிச்சு பாரு. பன்னீர்செல்வம் கட்டீர் மாடு அஜய் மாடு நேதாஜி மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்று தயவு செய்து புரிஞ்சுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். கட்டில் ஒருத்தர் மட்டும். ரெண்டு பேரும் பிடிக்க போறது. அருமையான வீரர் மாடுபடி வீரர் வெற்றி விட 16க்கு ஃபர்ஸ்ட் டேபிள் புடிச்சு பாரு. அழகு அழகா சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஒரு கேஸ் அடுப்பு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அழகுடா அழகுடா ஆத்தரேத்தே. ஐயோ அப்பா தெரிக்க விடுதுங்க.
அறங்காவலர் குழு தலைவர் திரு பாஞ்சாலன் வழங்கும் ரொக்க பரிசு.
மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. பெருமாள் மாடு காட்டுப்பா. ஒரு டைனிங் டேபிள்.